வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 3 ஏக்கரா 17 சென்ட் உள்ள எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே அந்த லேண்டுக்கு போய்க்கலாங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா பிஏபி தண்ணி இந்த லேண்டுக்கு வந்து இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். சுற்றியுமே தோப்பு, சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்டி லேண்டுங்க. பக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான லேண்டு, வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. அதாவது ஆனைமலைக்கு பக்கமாக, ஆனைமலையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கோட்டூருக்கு பக்கமாக இந்த லேண்ட் இருக்குதுங்க. அதனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. உங்களுக்கு ஆனைமலையிலேருந்து ஒரு பக்கம் கோட்டூர் ஏரியாவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்காருங்க. ரொம்ப ப்ரைஸ் அதிகமெல்லாம் கிடையாதுங்க. ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா 55 லட்சம் தான் சொல்கிறாருங்க. அதுலேயும் நம்ம குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க. ஒரு ஃபார்ம் லேண்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு, ஒரு தோப்பெல்லாம் பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. இல்லை நம்ம ஒரு வாங்கி ஒரு நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறனால வச்சுக்கலாங்க. எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ப்ரைஸில் இந்த லேண்டோட ஓனர் சொல்லியிருக்காங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சு பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் இந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடி சேல் ஆகக்கூடிய லேண்டு தாங்க. அதனால் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு குயிக்காக வாங்க, முடிச்சுக்கலாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி நம்ம பக்கத்துல எல்லாம் சுற்றி பார்த்தே வாங்கிக்கலாம். Thank you for watch.